எங்களுக்கு பிரியாணி, புடவை, சாப்பாடு சாப்பிடுங்கன்னு காசு கொடுத்துருக்கிறாரு.
சொல்லணும்னா ஏகப்பட்ட விஷயத்த சொல்லிட்டு போனா.
எல்லாருக்கும் அதாவது எல்லாரும் பேர் சம்பாதிப்பாங்கன்னு, ஆனால் சின்ன எம்ஜிஆர் பேரே சம்பாதிச்சிட்டாரு.
எம்ஜிஆருக்கு ஈக்குவலான ஒரு ஆளுன்னு சொல்லலாம். அவர் செஞ்ச வேலையை எங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்காரு.
என்னடா எல்லாரும் வந்து புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நீங்களாம் பார்த்துருப்பீங்களாடா அப்படின்லாம் கேட்பீங்க.
எம்ஜிஆருக்கு அப்புறம் கேப்டன் இருக்காங்க, அந்த வரிசையில மயில்சாமி மாமாவும் ஒருத்தர்.
நிறைஞ்ச முடியாம மனசுக்குள்ள வெளியில பொங்க முடியாம இருக்க அண்ணன்.
நான் சாதாரணமாக மாத கடையில் வேலை செஞ்சிருந்தேன். இன்னைக்கு கடை வச்சிருக்கேன். என்கிட்ட ஒரு 15-20 பேர் வேலை செய்கிறாங்க. சாதாரண டூ வீலர் கூட கிடையாது. இன்னைக்கு காரில் வச்சிருக்கேன். எங்கள் பசங்களை நல்லா படிச்சு அதுக்கு காரணம் வந்து அவர் தான். அவர் இருந்தாலும் இல்லைனாலும் அவர் என்ன செய்கிறாரோ நாங்கள் வந்து செஞ்சுட்டு தான் இருப்போம். அவர் எங்கள் மனசில் எல்லாரும் கூடவும் இருக்காரு. அவரால் தான் நான் இன்னைக்கு இங்கே நின்று பேசுறேன்னா அதுக்கு அவர் தான் காரணம். அவர்கிட்ட இருந்து கற்றுக்கின விஷயம் இன்னைக்கு பார்த்தாலும் யாருக்காவது எதாவது கொடுக்கணும், அவனுக்கு கூட இவனுக்கு கொடுக்கணும் எண்ணம், அவருக்கு கொடுக்கணுன்ற எண்ணமே அவர்கிட்ட இருந்து வந்தது தான்.
என் பேர் SR Anandakumar, இயக்குனர் அண்டு நடிகர். ஓராண்டு காலம் போனதே தெரியல. எப்படி சொல்லணும்னா இன்னைக்கு வந்து தமிழ் சினிமா வந்து மாபெரும் கலைஞர்கள் எல்லாம் இழந்து கொண்டு இருக்கிறது அப்படின்றதை தாண்டி நல்ல மனிதர்களை எல்லாம் இழந்து கொண்டிருக்கிறது.
ரொம்ப நல்ல மனுஷன், நல்ல பேர் எடுத்தவர். திடீர்னு இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் இந்த மாதிரி ஆகும்னு சொல்லிட்டு நான் எதிர்கூட பார்க்கல யாருமே. எல்லாருக்கும் அதாவது எல்லாரும் பேர் சம்பாதிப்பாங்கன்னு, ஆனால் சின்ன எம்ஜிஆர் பேரே சம்பாதிச்சிட்டாரு. அவர் சைடு எல்லாமே எல்லாருக்கும் சொல்லி கொடுப்பாரு. அவரு சொல்லி நிறைய பேர் செஞ்சிருக்காங்க, இப்போ செஞ்சுன்னு தான் இருக்காங்க நிறைய பேர். அது சில பேர் தெரியும், சில பேர் தெரியாது. சில பேர் இப்போ காமிச்சிப்பாங்க நான் செஞ்சேன்னு சொல்லிட்டு, ஆனால் சில பேர் காமிச்சிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய நடந்துட்டு இருக்கு. மனசு தான் தேடிக்கணும், அவர் ஆத்மா சாந்தி அடையும்.
தெய்வம் மாதிரி நிற்கிறார். ஒரு மனிதனே மிக்க மனிதனா அவர் நிற்கிறார். மாமாவுடைய ஆன்மா சாந்தி அடையுது. எம்ஜிஆருக்கு அப்புறம் கேப்டன் இருக்காங்க, அந்த வரிசையில மயில்சாமி மாமாவும் ஒரு. என் படத்துல வந்து வெற்றிவேல் முருகன் நான் ஒரு படம் டைரக்ட் பண்ணேன். அதில் வந்து அவருக்கு வந்து காமெடி ஆக்டராக நான் அதில் பண்ண அந்த படம் ட்ராப் ஆயிடுச்சு. அதை சொல்லி பல முறை என்கிட்ட வருத்தப்பட்டிருக்காரு. என்ன மாப்பிள்ள நீ எல்லாம் டைரக்டர் ஆயிரு, எப்படியாச்சும் டைரக்டர் ஆயிடு அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு மாமனிதன்
எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிறாரு. பார்க்குற இடத்தெல்லாம் டிஃபன் வாங்கி எல்லாருக்கும் கொடுத்துருக்கிறாரு. சாப்பாடு சாப்பிடுங்கன்னு காசு கொடுத்துருக்கிறாரு. எங்களுக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்கிறாரு. இதோ இப்போ கூட பாருங்க, அவரு நினைவுக்கு எங்களுக்கு பிரியாணி, புடவை.
நான் கஷ்டப்படும் போதெல்லாம் வந்து நான் மாமா வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நான் தான் சொல்லணும், அவர் சொல்லணும்னா ஏகப்பட்ட விஷயத்த சொல்லிட்டு போனான். அது ரொம்ப இதாக இருக்குது. நல்லா ஹெல்ப் பண்ணுவார்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அருண் அண்ணன் ஒருத்தர், முத்துன்னு ஒருத்தர், இப்படி பேர் லிஸ்ட்ல நிறையா இருக்கு. அவங்க எல்லாருக்குமே என்னோட கோடி நன்றியை முதல்ல நான் சொல்லிக்கிறேன். நன்றி சொல்லிக்கிட்டே இருப்பேன் இனிமேல் காலத்துக்கு. ஏன் அந்த நன்றி சொல்றோம் அப்படின்னா, நம்ம கேட்டோன்னு ஒரு உதவி பண்றாங்கல்ல, அதுக்கு அந்த நன்றியை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு இறைவன் சொல்லியிருக்கான். அதே மாதிரி இவரும் அது மாதிரி தான் சொல்லி கொடுத்துட்டு எங்களுக்கு போயிருக்காரு. அதனால இவங்களுக்கு நான் காலத்துக்கும் நான் நன்றியா இருப்பேன், நிஜமா இருப்பேன். நன்றி, நன்றி.
எனக்கு மயில் அண்ணன் வந்து இன்னைக்கு நேற்று பயக்கல. எங்களோட பாக்யராஜ் அண்ணா கிட்ட வந்து எங்கள் பாக்யராஜ் அண்ணாவோட ஆஃபீஸ் அண்டு வருவார். அப்போது எனக்கு அவர் பழக்கம். எனக்கு என்ன சாப்பாடு கேட்டாலும் அது அவர் கையில் காசு இல்லைன்னா கூட இந்த வடபழனிலையோ இந்த சாலிகிராமத்துலையோ எங்கே வேணாலும் இருந்தாலும் எந்த கடையில் வேணாலும் வாங்கி கொடுப்பாரு. இன்னைக்கு நம்ம கூட இல்லைன்னு ரொம்ப மனசு கவலையாக இருக்குது. இன்னைக்கு அவர் என் கூட இல்லை. அதே மாதிரி எங்கள் அண்ணன் விஜயகாந்த் அண்ணன் என் கூட இல்லை. எல்லாம் தெய்வமாக போயிடுறாங்க. ஆயிரம் இருந்தாலும் எங்கள் மயில் அண்ணன், அதே மாதிரி எங்கள் விவேக் அண்ணன், அதை விஜயகாந்த் அண்ணன்லாம் எனக்கு ரொம்ப நிறைஞ்ச முடியாம மனசுக்குள்ள வெளியில பொங்க முடியாம இருக்க அண்ணன்.
mayilsamy மாமா வந்து இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இந்த நினைவு நாள் வந்து ரொம்ப எங்களுக்கு வந்து அவர் எம்ஜிஆருக்கு ஈக்குவலான ஒரு ஆள்னு சொல்லலாம். எங்களுக்கு தெரிஞ்சு நான் அந்த சாலிகிராம ஏரியாவில் எல்லாத்துக்குமே தெரியும். யாராக இருந்தாலும் சாப்பிடணும்னு நினைக்கக்கூடிய ஆள், உதவி கரங்கள் வந்து சக கலைஞனுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அண்ணன். உண்மையாகவே விசித்திரன். இவர் எடுத்த முயற்சி, அவர் கூடவே இருந்திருக்காப்புல. எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விசித்திரன், ஆர்டிஸ்ட்டு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா அது அந்த அவர் செஞ்ச வேலையை எங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்காரு.
எல்லாமே எங்களுக்கு இப்போ கொடுத்துருக்கிறாரு. எங்களுக்கு ஜென்ஸுங்களுக்கு வேஷ்டி, பிரியாணி, ஆமாம் வேட்டி சாத்து, எங்களுக்கு சாரி, புடவை, அதான் புடவை, பிரியாணி எல்லாமே கொடுத்துருக்காரு.
ஓ, வேட்டி சட்டை அந்த மாதிரியா
அவரு காரியத்துக்கும் அந்த மாதிரி எங்களை எல்லாரையும் வர வச்சு பிரியாணி கொடுத்தாரு, எல்லாமே கொடுத்தாரு. அவர் யார் எங்கே பார்த்தாலும் எங்களுடைய அதான் அவர் இருக்கும் போது எங்களுக்கு வந்து கடைங்களில் தான் டிஃபனுக்கு காசு கொடுப்பாரு, டிஃபன் வாங்கி தருவார், சாப்பாட்டுக்கு காசு தருவார், சாப்பிடுங்கன்னுவாரு.
இருக்கும்போது எப்படி
இன்னும் கேட்டால் முக்கியமாக நல்லா பார்த்து எங்கள் நானாக பேசுனவங்களுக்கெல்லாம் கறி கடையிலேருந்து கறி கடையில் போயிட்டு கறியிலேருந்து எல்லாமே வாங்கி.
அவரோட ஆத்மா எங்கேயும் அலையக்கூடாது. என்னோட பாபாவோட ஆசீர்வாதம். அந்த ரெண்டு குழந்தைங்க நல்லா இருக்கணும். அதே மாதிரி விஜயகாந்த் அண்ணனும் நல்லா இருக்கணும். விஜயகாந்த் அண்ணனோட ஆத்மாவும் நல்லா சாந்தி அடையணும். அந்த ரெண்டு குழந்தைங்க நல்லா படம் நடிச்சு மேலுக்கு வரணும். அதான் என்னோட ஆத்மா.
அப்படின்னு நான் நினைக்கிறேன். உண்மைக்கே எனக்கு அப்புக்குட்டியா இருக்கட்டும், காளி வெங்கடா இருக்கட்டும், ராமதாஸா இருக்கட்டும், இவ்வளோ நிறைய நண்பர்கள் எனக்கு இதை உதவி பண்ணதுனால தான் இந்த உதவியை நான் பண்ணேன். என் மாமா மில்காவுக்கு நான் நன்றி சொல்கிறேன். என் நண்பர்களுக்கு எல்லாத்துக்குமே நன்றி சொல்கிறேன். உண்மைக்கே சந்தோஷமா இருக்குது. இந்த நாள் இதே மாதிரி வருஷம் வருஷம் போடணும்னு ஆசை. அதை மாதம் மாதமாகவும் அதை கண்டினியூ பண்ணணுங்கிறது ஆசை. மாமா சொன்ன மாதிரி படிப்பு செலவு ஏதாவது மிஸ்ஸுன்னு அந்த கஷ்டப்படுறவங்களுக்கான அந்த வேலையை பார்க்கணும்னு மாமா சொன்னப்போ உண்மைக்கே அதை நான் தொடர்ந்து பண்ணணும் நாங்கள் அப்படின்னு ஆசைப்படுறோம். ரொம்ப நன்றி.
mayilsamy அண்ணா அவர்களுக்காக தான். ஏன்னா வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார் அப்படிங்கிற வார்த்தையை அண்ணன் வந்து புரட்சித் தலைவருக்கு அப்புறமா ஃபாலோ பண்ணது அவர் தான். என்னடா எல்லாரும் வந்து புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் நீங்களாம் பார்த்துருப்பீங்களாடா அப்படின்லாம் கேட்பீங்க. நாங்கள் பார்த்தது கிடையாது. ஆனால் நாங்கள் பார்த்தது மயில் அண்ணன் மட்டும்தான்.
இந்த சாலிகிராமத்தில் நாங்கள் உள்ளே நுழைஞ்சி சினிமாவுக்காக நாங்கள் வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்க நேரத்தில் ஒருத்தர் சொல்லுவார், ஏய் கஷ்டப்படுறியா, பயப்படாத, மயிலண்ணனை போய் பாரு, உனக்கு ஹெல்ப் பண்ணுவார். பல வாய்ப்பு வேணுமா, மயிலண்ணனை போய் பாரு, உனக்கு ஹெல்ப் பண்ணுவார். யாரா மயிலண்ணே மயிலண்ணே அப்படி தான் நாங்கள் வந்து அவரை கேள்விப்பட்டு தான் அதுக்கப்புறம் தான் அவர்கிட்ட போனோம்.
கேவு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இப்போ வந்து முதலாம் வருஷம் அவர் இறந்து முதல் வருடம், அதை வந்து நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணும்போது அவருடைய ஆன்மா நேராக பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். கண்டிப்பாக பார்க்கும். ஏன்னா அவ்வளோ உதவி பண்ணியிருக்காரு. உதவி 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 அது மட்டும் தான் அவர் பண்ணது. ஸோ எல்லாரும் சேர்ந்து செய்கிறதுல மிக ரொம்ப சந்தோஷம். நன்றி.